கொள்பவர்கள் இந்த கர்மபீடத்திலே பற்று மெய்யன்போடு இந்த வேளையிலே வேண்டிக் கொள்ளுகின்றோம். தெய்வீக திருவருள் சொல்கின்றோம். 30 முக்கோடி தேவர்களுடைய தெய்வீக திருவருளோடு இவையெல்லாம் அமைய பெற்றிருக்கின்ற பெரும் சிறப்பை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான இந்த மகிமை மிக்க வேளையிலேதான் ஒவ்வொரு அடியவர்களும் போற்றுகின்ற தரிசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் கற்ப கிரகத்திலே அனுக்கிரகம் புரிகின்ற தாயாக இங்கே வீற்றிருக்கின்ற பெரும் சிறப்பை பார்க்கின்றோம். ஆகாயத்திலே இருக்கின்ற பேராற்றல்கள் எல்லாம் விமான கலச வழியினூடாக அம்பிகையினுடைய திருவுருவிலே பதிகின்றன. பூமியிலே இருக்கின்ற பேராற்றல்கள் எல்லாம் பீடத்தினூடாக அம்பிகையினுடைய திருவுருவிலே பதிகின்றன. திரை விளக்க பெற்று தீபாராதனை காட்டுகின்ற பொழுது தெய்வீக அலை வலம் சுழியாக எல்லா இடங்களிலுமே வியாபித்துக் கொள்ளுகின்றது. அதனாலேதான் ஆலயத்துக்கு வருகின்ற ஆண் அடியவர்கள் மேல் அங்கு இல்லாமல் வந்து வழிபாடு செய்யுமாறு கூறப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம் அல்லவா? அம்பிகையின் திருவருள் அனைத்து அடியார்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆண் அடியவர்கள் மேல் அங்கு இல்லாமல் வந்து வழிபாடு செய்து கொள்ளுமாறு கூறப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே அம்பிகை அடியார்களே, நேர்த்திக்காக CVK 9865 வாகனம் பாதுகாப்படுத்திக் கொள்ளுமாறு இங்கே தெரிவித்திருக்கின்றார்கள். அம்பிகை மெய்யடியார்களே, CVK 9865 இலக்கமுடைய வாகனம் இங்கே இடையூறாக இருப்பதாக கூறுகிறார்கள். ஆகவே அந்த வாகனத்தை அப்புறப்படுத்தி வழிபாட்டிற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை மெய்யன்போடு இந்த வேளையிலே வேண்டிக் கொள்ளுகின்றோம். அம்பிகை மெய்யடியார்களே, நேர்த்திக்காக நீங்கள் பால் செம்பு காவடி இங்கே அர்ச்சனை செய்பவர்கள் எங்கள் கருமபீடத்திலே பற்று சீட்டுக்களை பெற்று உங்களுடைய நேர்த்திகளை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு உங்களை மெய்யன்போடு இந்த வேளையிலே வேண்டிக் கொள்ளுகின்றோம். திருவருள் சிறப்போடு கச்சாய் பதியிலே கோயில் கொண்டு அருளாட்சி புரிகின்ற அம்பிகையினுடைய தெய்வீக திருவருள் சிறப்பை நாங்கள் காணுகின்றோம். இவ்வாறு அம்பிகையினுடைய திருவருள் கடாட்சம் துலங்கிக் கொண்டிருக்க ஒவ்வொரு அடியவர்களும் போற்றி நின்று வழிபாடுகளை செய்து கொள்ள அம்பிகை அனைத்து அடியார்களையும் தன்னுடைய ஞான கண்ணினாலே நோக்குகின்றாள்.
நாம் எல்லாம் ஊன கண்ணினாலே அம்பிகை நோக்கி வழிபாடு செய்ய அம்பிகை ஞான கண்ணினாலே எமக்கெல்லாம் நல்லருள் தருகின்ற பெரும் சிறப்பை நாங்கள் காண முடிகின்றது. இவ்வாறு தெய்வீக திருவருளை எல்லாம் வாரி வழங்குகின்ற அம்பிகையினுடைய அருள்மலையிலே நனைவதற்கு ஒவ்வொரு அடியார்களும் இங்கே ஆசார சீலர்களாக இணைந்திருப்பதை பார்க்கின்றோம். அம்பிகையானவள் பழம்பெரும் சிறப்பு மிக்க தலங்களுக்கெல்லாம் சென்று தங்கிய சிறப்பை பார்க்கின்றோம். அவ்வாறு சென்ற இடங்களெல்லாம் சோலை நிறைந்த இடமாக இருப்பதை பார்க்கின்றோம். அந்த வகையிலே இங்கே கச்சாய் கண்ணகி அம்மன் ஆலயம் நிறைந்த சோலையிலே அமைந்திருக்கின்ற பெரும் சிறப்பை நாங்கள் இங்கே காண முடிகின்றது. ஆகவே அம்பிகையானவள் எங்கெங்கெல்லாம் அமருகின்றாரோ அங்கெல்லாம் நிறைந்த சோலையாக விளங்குகின்ற பெரும் சிறப்பை நாங்கள் காண முடிகின்றது. அந்த வகையிலே அம்பிகை அருள் சோலைகளுக்குள்ளே இருந்து அருள்மழை புரிகின்ற பெரும் சிறப்பை நாங்கள் காணுகின்றோம். அடியார் திருக்கூட்டம் திரண்டு வந்து வழிபாடு செய்ய அன்னை அவள் திருவருள் அனைத்து அடியார்களுக்கும் கிடைத்துவிட பார்வோற்றும் தொண்டரெல்லாம் பவனி வந்து வழிபாடு செய்கின்ற பெரும் சிறப்பை இங்கே காணுகின்றோம். அந்த வகையிலே தெய்வீக திருவருள் சிறப்பு அருள் சுரக்கும் திருவருளோடு இந்த மகோன்னதமான கச்சாய் பதியிலே காலமெல்லாம் அருள் தரும் அம்பிகை யானை முகமுடைய மகா கணபதியை நமஸ்கரிக்கிறேன் என்று போற்றுவது போல இங்கே அம்பிகையின் திருவருளை ஆறுதல் தருகின்ற தாயானவளை வேண்டிக் கொள்ளுகிறார்கள். மங்கள ரூபிணி மதியினி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீங்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாசே. கானுரு மலரன கதிரொளி காட்டி காத்திட வந்துடுவாள். தானுரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானுரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாசே. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எங்குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தன்னல் துர்க்கையளே. இந்த வேளையிலே ஒரு அன்பான வேண்டுகோள் அடியார் பெருமக்களுக்கு. ஆலய இந்த தெய்வீக சூழலிலே சைக்கிள்கள், மோட்டார் சைக்கிள்கள், ஏனைய வாகனங்கள் ஆலய அடியவர்களுடைய வழிபாட்டிற்கு இடையூறாக